பாவம் ஒரு மனிதன் செஞ்சா நல்லா விலகி வச்சுக்கொள்ளணும். இந்த ஜும்மா வெறுமனே பயான்களை கேட்டுவிட்டு ஏதோ அன்றைக்கு போல வளமையை போல வாழ்க்கையை கொண்டு போறது இல்லை. அருமையானவர்களே, கொஞ்சம் சிந்தனையில் எடுக்க வேண்டும். பாவம் செய்யக்கூடியதால வரக்கூடிய விபரீதங்கள் 10 நாங்கள் 10ஐயும் சொல்றாங்க. அதுல முதலாவது விஷயம் லஅனத்துல்லாஹி வ மலாயிகத்திஹி வ ரசூலிஹி. அல்லாஹ்வினுடையும் ரசூலுடையும் மலக்குமாருடையும் சாபத்தில் அவன் இருக்கிறான். ஒரு பாவத்தை செஞ்சிட்டான், அல்லாஹ் வட்டியை தடுத்திருக்கிறான், அந்த வட்டியை இவன் எடுத்துக்கொண்டிருக்கிறான். இவன் எதிர இருக்கிறான் தெரியுமா? அல்லாஹ்வுடைய சாபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய சாபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ரசூலுடைய சாபம், மலக்குமார்களுடைய சாபம், இந்த மூணு சாபத்திலே ஒருத்தன் வாழ்ந்தா அவனோட வாழ்க்கை விளங்கிடுமா? பாவம் எல்லா பாவமும் தான், சிறிய பாவங்களும் தான், பெரிய பாவங்களும் தான். பொய் சொன்னாலும் பாவம் தான், புறம் பேசினாலும் பாவம் தான், அடுத்தவன் கல்ப நோகடிச்சாலும் பாவம் தான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாவம் என்றா எல்லாம் வந்துடும். ஜினா செய்யறதும் பாவம் தான், ஒரு அந்நிய பெண்ணை பார்க்கிறதும் பாவம் தான், மது போதைகளை உயர்ந்த மது போதைகளை பாவிக்கிறதும் பாவம் தான், ஒரு சிறிய போதையை பாவிக்கிறதும் பாவம் தான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விடம் இருந்து சொல்லுகிறேன், ஒரு மனிதன் பாவம் செஞ்சால் வரக்கூடிய முதலாவது விஷயம், அவன் அல்லாஹ்வினுடையவும் மலக்குமாருடையவும் ரசூலுடையவும் சாபத்திலேயே வாழ்றான் உலகத்துல. அல்லாஹ்வோட சாபத்துக்கு ஒருத்தன் ஆளாகிட்டான்டா 7 தலைமுறை தாக்குமா? முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுவாங்க, அவன் 7 தலைமுறை தாக்குமா. ரெண்டாவது மஈஷத்தன் லன்கா என்றா அவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கை அல்லாஹ் கொடுப்பான். ஒருத்தன் பாவம் செஞ்சு கொண்டே இருந்தான்டா, தௌபா இல்லாம ஒருத்தன் பாவமே செஞ்சு கொண்டு இருக்கிறான் என்றா அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கிற ரெண்டாவது விஷயம் மஈஷத்தன் லன்கா. குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யாரு எங்கட பேச்சுக்களை எல்லாம் புறக்கணித்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம். நெருக்கடியான வாழ்க்கை என்றா நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல பரக்கத்தே இருக்காது. நீங்க எவ்வளவுதான் குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படுத்த ஆதரவாக போனாலும் உங்களை மீறி அந்த குடும்பத்துல நிம்மதி உங்களுக்கு கண் குளிர்ச்சி கிடைக்காது. தொழில் துறவுகளை பரக்கத்தே இருக்காது. வியாபாரங்கள்ல பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி நோய் நொம்பலங்கள், குடும்பங்கள்ல ஏதோ ஒரு இழப்புகள் வந்து கொண்டே இருக்கும். என்றா நீங்க சிந்திக்கணும், நீங்க உங்களோட பாவங்களை குறைக்கணும். பாவம் செய்யறது அடிய அதிகமாயிட்டா அல்லாஹ் இப்படியான சோதனைகளை கொண்டு சோதிப்பான். அதுல ஒன்றுதான் மஈஷத்தன் லன்கா, அவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பான். எதிலே நிம்மதி இருக்காது, நிம்மதியை தேடி ஓடுவான். சிலவங்க போதைக்கு இறங்கிடுவாங்க, சிலவங்க மியூசிக் இறங்கிடுவாங்க. ஏன் நிம்மதியை தேடி? நிம்மதி அவனில் தான் இருக்கிறது, தௌபாவில் இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் பாவம் செய்கின்ற பொழுது மூணாவதாக நுக்தத்துன் சௌதா, அவனோட உள்ளத்தில் அல்லாஹ் கரும்புள்ளி ஏற்படுத்துவான். ஒரு கருப்பு புள்ளி. பொதுவாக ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது அவனுடைய உள்ளம் பாலை விட வெண்மையாக இருக்கும். பாவம் அறியாதவன் என்று சொல்லுவாங்க இல்லையா?
ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தா அந்த ஹஜ் ஒப்புக்கொள்ளப்பட்டா அன்று பிறந்த பாலகனை போல, பாவமே செய்யாதவரை போல. என்றா அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவன் பருவ வயதை அடைந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு கரும்புள்ளி இடப்படும். அந்த கரும்புள்ளி பாவங்கள் கூட கூட அந்த கரும்புள்ளி பெருசாகி ஒரு கட்டத்துல முழு உள்ளமும் கருப்பா மாறிவிட்டால் அவன் பேரு கல் நெஞ்சக்காரன். அவனுக்கு எந்த விதமான கவலையும் வராது. பாவங்கள் செஞ்சாலும் அதை போயிட்டு இது பாவமேன்னு சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கு கூப்பிட்டு அவனுக்கு நாங்க உபதேசம் செஞ்சாலும் அவனுடைய உள்ளத்துல ஏறாது. ஏன் தெரியுமா? நுக்தத்துன் சௌதா, கருப்பு அந்த புள்ளி பெருசாயிட்டு உள்ளத்துல. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நிலைமையில் நாங்க இருந்தா ஒரு பாவம் செய்கிறோம், சுபஹ் தொழாம இருக்கிறோம், 5 வக்து தொழுகையில பொழுதுபோக்கு செய்கிறோம், ஆனா உள்ளத்துல கவலை வருது இல்லைண்டா நானும் நீங்களும் யோசிக்கணும், எங்களோட உள்ளம் கல் நெஞ்சாகி விட்டதா? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நிலைமை ஒருத்தனுக்கு வந்துவிட்டால் அவன் நாட வேண்டிய இடம் தௌபா. நாலாவதாக ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ஒருத்தன் பாவமே செஞ்சு கொண்டிருக்கிறான்டா, அவனுக்கு கொடுக்கக்கூடிய நாலாவது விஷயம் ஹுஜூமுல் முசீபா. அல்லாஹ் முசீபத்துக்களை கொண்டு தாக்குவான். அவனை அடிக்கடி முசீபத்துக்களை கொடுத்து கொண்டே இருப்பான். குடும்பத்துல ஒன்று இல்லாட்டி ஒன்று அவனுக்கு வந்து கொண்டே இருக்கும். அவன் தேடி போக தேவையில்லை, அவனை தேடி வாண்டடா பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். ஹுஜூமுல் மசாயிப், முசீபத்துக்களை கொண்டு அல்லாஹ் அவனை தாக்குவான். அல்லாஹ் ஒருத்தனை தாக்கினா எப்படி? முதல் முசீபத்தை கொண்டு. முசீபத்தை நான் வாழ்க்கையில சொல்றோமே, சோதனைகள், பலாய்கள், அதை கொண்டெல்லாம் ஒருத்தனை எதிர்ப்பான். அல்லாஹ் ஒருத்தனுக்கு சோதனைகளை தர தொடங்கினான் எப்படி? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நானும் நீங்களும் எங்கு போய் தேடினாலும் அல்லாஹ்விடமே தவிர உனக்கு விமோசனம் இருக்காது. நெருக்கடியான வாழ்க்கைக்கு உள்ளாக்கப்படுவாய். அல்லாஹ் முசீபத்துக்களை தந்து கொண்டே இருப்பான். வேலை செஞ்சு கொண்டு இருப்பீங்க, திடீரென்று வேலை இல்லாம போகும். குடும்பம் நல்லா இருக்கும், திடீரென்று ஒரு கோல் வரும். கேட்டா பிள்ளைக்கு தீராத நோய், அந்த நோய்க்கு மருந்தே இல்லை, அல்லாஹ் பாதுகாக்கணும். நடக்குதா இல்லையா? திடீரென்று ஒரு கோல் வரும், திடீரென்று ஒரு கோல் வரும். ஜீரணிக்க இயலாத ஒரு இழப்பு, வீட்டுல இருந்து ஒரு கோல் தான் வரும். அல்லாஹ் அக்பர், மயங்கி கீழே விழுந்துருவாரு, அவரால் ஜீரணிக்கவே முடியாது. என்னோடு வாழ்ந்த என்னுடைய பிள்ளை இனிமேல் எனக்கு இல்லை, மௌத்தாகிட்டார். கோல் வருமா இல்லையா? ஏன் எனக்கும் உங்களுக்கும் நடக்காதுன்ற அந்த நிச்சயத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நடக்கத்தானே போகிறது. என்றாவது ஒரு நாள், என்றாவது ஒரு நாள் சமீபமாக இருக்கலாம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர்களையும் நெருங்க சொல்கிறேன். அஞ்சாவதாக, ஒரு மனிதன் பாவம் செஞ்சு கொண்டிருந்தா நல்லடியார்களுடைய துஆவில இருந்து அவன் தூரமாகிடுவான். நல்லடியார்கள் துஆவில இருந்து அல்லாஹ் தூரமாக்கிடுவான். பொதுவாக அத்தஹியாத்திலேயா இருந்தாலும் சில சில துஆக்களா இருந்தாலும் நாங்க சாலிஹீன்களுக்கும் சேர்த்து இல்லையா கேட்கிறோம். அந்த சாலிஹீன்கள் என்ன செய்வாங்கண்டா, எங்களை மாதிரி பாவிகளையும் அல்லாஹ் அவங்க துஆல சேர்த்துக் கொள்வாங்க. அந்த துஆல கூட அல்லாஹ் எங்களை சேர்க்க மாட்டான் ஒருத்தன் பாவம் செஞ்சு கொண்டே இருந்தா.
நல்லடியார்களே, பாவம் செய்யறதால எங்களுக்கு ஒன்றா ரெண்டா வரக்கூடிய விஷயங்கள் அடுக்கடுக்கா நெருக்கடியான வாழ்க்கை, உள்ளம் கல்லெஞ்சம், அல்லாஹ்வின் ரசூலின் சாபம், முசீபத்துக்களை கொண்டு அல்லாஹ் எதிர்க்கிறான், நல்லவர்களுடைய துஆவும் இல்ல. ஆறாவதாக ஒரு மனிதன் பாவம் செஞ்சு கொண்டிருந்தா நூறுல் இல்ம், அவனுடைய இல்மினுடைய பிரகாசம் விட்டு அல்லாஹ் எடுத்துடுவான். மனிதனுக்கு சில நேரங்கள்ல இல்மு அவனுக்கு பிரயோஜனம் அளிக்கும். அவன் சில பாவங்களை செய்கிற நேரத்திலையும் சரி, அவன் சில விஷயங்களை காரியங்களை இறங்குற நேரம் அவன் அறிவு அவனை பிரகாசப்படுத்துமெண்டா அந்த அறிவை அல்லாஹ் எடுத்துடுவான். நூறுல் இல்ம், இல்மினுடைய வெளிச்சத்தை அல்லாஹ் தூக்கிடுவான் அவன்ல இருந்து. அவனுக்கு எந்த நலவும் விளங்காது. ஹத்து மத்து இல்லாம அவர் திரிவார் உலகத்துல, அவருக்கு எதுவுமே விளங்காது. அவருக்கு எதைத்தான் போய் சொன்னாலும், குர்ஆனே போய் சொன்னாலும் அவருக்கு விளங்காது. காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் நூறை எடுத்துட்டானே, அறிவினுடைய நூறை, சிந்திக்கிற தன்மை இல்லை அவருக்கு. அவருக்கு எதைத்தான் அனுமதி சொன்னாலும், அவருக்கு உபதேசம் சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார். ஏழாவதாக, எட்டாவதாக, அவன் மலக்குமார்களுடைய துஆவில இருந்து அவன் ஹராம், அவனை தடுத்து வச்சுட்டான் அல்லாஹ். மலக்குமாருடைய துஆவுக்கு அவன் சேர மாட்டான், மலக்குமாருடைய துஆவுக்குள்ள வர மாட்டான். ஒன்பதாவது சொல்றாங்க, அஸ்மத்துல்லாஹ், அல்லாஹ்வின் கண்ணியம் அவன் உள்ளத்திலிருந்து எடுபட்டுடும். ஓவா இல்லையா? அல்லாஹ்வுடைய கண்ணியம் ஒருத்தன உள்ளத்திலிருந்து எடுபட்டுட்டா அவன் பாவம் செய்யத்தானே செய்வான். அல்லாஹ் பத்தின கண்ணியம் அவனோட உள்ளத்துல இருந்தா அவன் பாவம் செய்வானா? இல்லையே, பாவம் செய்ய மாட்டான். அப்ப அல்லாஹ்வுடைய கண்ணியம் எடுபட்டு விடும். கடைசியா சொல்லுவாங்க, அவன் மரணிக்கிற நேரம் கலிமா இல்லாம வஃபாத்தாகுவான். இன்னா லில்லாஹி. அல்லாஹ் அக்பர். இந்த நிலைமை ஒரு மனிதன் பாவம் செய்து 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 இருந்தா அல்லாஹ்வின் ரசூலின் சாபத்துக்கு ஆளானவனா வாழ்றான். நெருக்கடியான வாழ்க்கை, அல்லாஹ் சோதனைகளை கொண்டு சோதிச்சு கொண்டே இருப்பான். உள்ளத்துல கரும் புள்ளியிடப்படும், இல்மினுடைய பிரகாசம் எடுக்கப்படும். கடைசியில கலிமா இல்லாம வஃபாத் ஆயிடுவாருடா. இவன் வாழ்ந்த வாழ்க்கையில என்ன அர்த்தம் இருக்குது? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதம் இந்த முழு பாவத்தோடு வந்தாலும் நானும் நீங்களும் கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும், இதுல எங்கள்கிட்ட எந்த விஷயம் இருக்குது. அதுல ஒன்று சொன்னாங்க, ஹயா, வெட்கத்தை தான் எடுத்துடுவான். வெட்கம் இல்லாம நான் எல்லா பாவத்தையும் செய்வான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொன்ன 10 விஷயங்கள்ல எங்கள்கிட்ட எது இருக்குதுன்னு பாருங்க. அதுல எது ஒண்ணு இருந்தாலும் நீங்க பாவம் செஞ்சு கொண்டுதான் இருக்கிறீங்கடா அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க வேண்டிய காலம் இந்த ரமதானுடைய காலம். வார வருஷம் ரமதானுக்கு நானும் நீங்களும் இருப்போமா இல்லையான்னு கூட யாருக்கும் தெரியாது. பேசக்கூடிய நானும் கேட்கக்கூடிய நீங்களும் இருப்பீங்களான்னு யாருக்கும் உத்தரவாதம் இல்லை. ஆனா ஏன் லைலத்துல் கத்ர் அடைவோமான்னு கூட யாருக்கும் தெரியாது. அப்படி என்றா இந்த நடுப்பத்தில நாங்க பாவ மன்னிப்பு பெறலாட்டி எங்களை விட நஷ்டவாளிகள் யாரும் இல்லை.
சிந்திக்கணும், சிந்திக்கணும். அல்லாஹ் சில சந்தர்ப்பங்களை தருவான், ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுப்பான். ஒரு சந்தர்ப்பத்தை யார் மூலமாக சரி தருவான். திடீரென்று ஒரு உபதேசம், அந்த உபதேசம் அவனோட வாழ்க்கையை அப்படி மாத்தி போட்டுடும். அந்த ஒரு உபதேசமாக அல்லாஹ் இதை ஆக்கணும்னு அல்லாஹ் கேட்டுக்கொள்ளணும். அல்லாஹ் நல்லடியார்களே, பாவங்களை வெறுக்கணும். இந்த மாதம் நோன்பு பிடிச்சோம்டா வெறுமன பசி தீக்கிறதும் தாகித்திருப்பதும் அல்ல அவனோட நோக்கம். அப்படி என்றா எல்லா மதங்களையும் விரதம் என்று இருக்கிறாங்க, அதில நோக்கம் தக்குவா வரணும். தக்குவா வந்தா அவன் பாவம் செய்ய மாட்டான். அவன் நோம்பு பிடிச்சுக்கணும் பாவம் செய்யறான் என்றா அவன் நோம்பு பிடிச்சதுல விட இல்ல, அந்த நோம்பு அவன்கிட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தல, நோம்புல அவன் பேணுதலாக இருக்கல்ல, அவனோட உடல் உறுப்புகளும் நோம்பு நோக்க வேண்டுமே. பக்குவம் வரணும். எவ்வளவு காலம் வாழ போறோம்? பாவங்களை விட்டும் செஞ்ச பாவங்கள் தனக்கு தெரியும் நான் யார் என்று. அல்லாஹ் சொல்றான், நீ கடல் நுரையளவோட வந்தால் உன்னை மன்னிப்பன், கடல் நுரையோட வந்தாலும் மன்னிப்பன். சஹாபாக்கள் வரலாறு எடுத்துக்கொண்ட ஏராளமான விஷயங்கள் இருக்குது, ஏராளமான விஷயங்கள், இத்தனை வரலாறு. ஒரு சஹாபி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆரம்ப கட்டத்துல ரசூலுல்லாஹ் பார்த்து அழுதாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, அவங்கள பார்த்து யாராவது அழுது அவங்கள அழுதுடுவாங்க, அதுக்கு பிறகு தான் காரணம் கேட்பாங்க. ரசூலுல்லாஹ் அழுத பொழுது எல்லாம் முடிஞ்ச பிறகு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஏன் அழுதீங்கன்னு கேட்டாங்க. சொன்னாங்க அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், என்னை விட ஒரு கேவலமானவன் இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னை விட ஒரு பாவி இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், என்னை விட ஒரு பாவி. அவருடைய பேர் வந்து கைஸ் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. கைஸ் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சஹீஹான ஒரு வரலாறு. அவங்க கேட்கிறாங்க, என்ன பாவம் செஞ்சீங்க? இல்ல, எனக்கு அல்லாஹ் ஒரு பொம்பளை புள்ளையை தந்தான், அல்லாஹ் எனக்கு ஒரு பொம்பளை புள்ளையை தந்தான். அந்த பொம்பளை புள்ள எப்படி பசந்தண்டா, அல்லாஹு அக்பர், நான் என் புள்ளைய கையில எடுத்துக்கொண்டு குழந்தையாக இருக்கிற நேரம் வெளியில வந்து நட்சத்திரத்தை பார்ப்பேன், என் பிள்ளையை பார்ப்பேன். அரபிகள் இயற்கையில் அழகானவர்கள் இல்லையா? ஆனால் என் குழந்தை அதை விட அழகானவர்கள். அல்லாஹ் அழகான ஒரு பொம்பளை பிள்ளையை தந்தான். அந்த பிள்ளைய நட்சத்திரத்துல ராவில வந்து வச்சு பார்ப்பேன், நட்சத்திரம் அழகானதா என் பிள்ளை அழகானதா என்றால், யா ரசூலல்லாஹ் நான் சொல்லுகிறேன், அந்த நட்சத்திரத்தை விட என் பிள்ளை தான் அழகாக இருந்தது. அப்படியான ஒரு புள்ள பௌர்ணமி நிலவண்டு முழு சந்திரன் வரக்கூடிய அந்த நாளையில என் பிள்ளையை கொண்டு வந்து என் பிள்ளையையும் பார்ப்பேன், அந்த பௌர்ணமியையும் பார்த்தேன். நிச்சயமாக பௌர்ணமி என் பிள்ளையிடத்தில் தோற்று போனது என்றால் அவ்வளவு ஒரு அழகான ஒரு புள்ள, பொம்பளை புள்ள. எல்லா பிள்ளையும் சின்னதுல உமா உமாண்டுவாங்க. ஆனா அவர் ரசூல் என்ன சொல்றாரு, அந்த புள்ள என்ன கூப்பிட்டது, யா அபத்தி, என் வாப்பா என் வாப்பான்னு. பொதுவா பொம்பளை பிள்ளைய வாப்பாவோட இறக்கம் இல்லையா? இப்படியான இருக்கிற காலத்துல அந்த புள்ள ஒரு வயசு 2 வயசு அடைகிற காலத்துல அந்த புள்ளதான் என்ன எல்லா வேலையும் செய்யும், தின்ன வைக்கும் எடுக்கும் எல்லாம் செய்யும். 3 வயது அடைஞ்ச பொழுது என்னோட சரியான இறக்கம், அந்த புள்ளை ஒரு நாள் பாலைவனத்துக்கு கூட்டி கொண்டு போனேன். அந்த புள்ளையும் வந்தாங்க. ஒரு குழியை தோண்டினேன். அந்த புள்ளை நினைச்சா நான் வாப்பா விளையாடத்தான் குழி தோன்றாரு. புள்ளைய இறங்க சொன்னா இறங்கினாரு. வாப்பா விளையாடத்தான் கூப்பிட்டாருன்னு நினைச்சாரு. இல்ல, அந்த புள்ள இவ்வளவு ஒரு அழகான புள்ளைய இன்னும் ஒருத்தருக்கு நான் திருமணம் முடிச்சு கொடுக்கிறதா? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியான ஒரு மஸ்தான புள்ளை இன்னும் ஒருத்தருக்கு நான் கல்யாணம் முடிச்சு கொடுக்கிறதா? ஒரு வாப்பா உடனே தான் புள்ளையில மூஞ்ச பார்த்து மண்ணள்ளி போட்ட நேரம் யாபத்தி யாபத்தி என்ன வாப்பா என்ன வாப்பான்னு சொன்னது என்ன காதுல இருக்கிறது. யார சொல்லலாம், எனக்கு மன்னிப்பு இருக்கிறதா? என்ன புள்ளைய கொண்டுட்டேன், என்ன புள்ளைய கொண்டுட்டேன். அப்படியான ஒரு புள்ளைய அல்லாஹ் தந்தான், நான் கொண்டுட்டேன். இன்னும் ஒரு சஹாபி வாரார், யார சொல்லலாம், அது பரவாயில்ல, நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? என்ன குமரு புள்ள கூட்டி கொண்டு போயிட்டு கிணறு இருந்துச்சு, அந்த கிணறுல அப்படியே தள்ளி விட்டேன். என்ன மன்னிப்பானா, எனக்கு மன்னிப்பு இருக்கிறதா? ரசூலுல்லாஹ் திகைத்து போயிருக்கிறாங்க. என்ன பதில் சொல்லுவதுன்னு தெரியாம ரசூலுல்லாஹ் திகைச்சு போயிருக்கிறாங்க. இப்படி ஒரு பாவியா? ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உடனே வந்தாங்க. நீ அல்லாஹ்விடத்துல கொஞ்சம் கெஞ்சி மன்றாடி கேட்டு அல்லாஹ் மன்னிப்பான். தௌபா செஞ்சா உன்ட்ட ஒரு சொட்டு கண்ணீர், அல்லாஹ்வோட ஹசானால எல்லாமே இருக்குது, கண்ணீரை தவிர. கண்ணீரை தான் அல்லாஹ் கேட்கிறான். எவ்வளவு பாவியா வந்தாலும், உன்னோட வாழ்க்கை எவ்வளவு நெருக்கடியா இருந்தாலும், சிலருடைய வாழ்க்கையை பாருங்க, எது செஞ்சாலும் வாழ்க்கையில செழிப்பிக்காது. எதுவுமே செய்யறாங்க, ஆனா வாழ்க்கையில செழிப்பே இல்லையே. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது. நோய் நொம்பலங்கள் சம்பாதிக்கிறதா, ஆனா வருமானம் போதா, அந்த குடும்பத்துல சம்பாதிக்கிற சல்லி எல்லாமே பிள்ளைகளுக்கு நோய் நொம்பலங்களுக்கே போகுது. ஒண்ணு முடி ஒன்று வந்து கொண்டே இருக்குது. நிம்மதியாக வாழ பார்க்கிற நேலா, தொலை பார்க்கிற நிம்மதியா ஏலா, ஏதோ ஒரு பிரச்சனை என்ன ஆட்டிக்கொண்டே இருக்குது. அது வந்துட்டா நீ நெருங்க வேண்டிய இடம் அல்லாஹ். ரமதானுடைய மாதம் அதற்கான ஒரு மாதம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதத்துல சிறப்புகளை விளங்கி கொள்வது பாக்கியம் நான் நினைக்கிறேன். அது விளங்கணும். இதுல ஒவ்வொரு நிமிடமும் பொற்காலம். ரமதான் என்றது சஹாபாக்கள் சொல்லுவாங்களா, இந்த ரமதான் ஒருத்தன் அடைஞ்சிட்டான்டா எல்லா மாசமும் 11 மாசமும் ரமதானா இருக்க கூடாதா? அல்லாஹ் ரஹ்மத் அவ்வளவு விசாலம். ஏனைய ஆட்களை போல இல்ல, கொஞ்சம் கூடியா நீ என்ன செஞ்சுட்டு வா நான் மன்னிப்பேன். ஆனா ஏழு ஹக்களை செஞ்ச பாவம், நீ ஒருத்தன் அநீதம், ஒருத்தனுக்கு அநீதம் செஞ்சுட்டு வாரியா, வியாபாரத்துல மோசடி செய்யறியா, கல்வ நோவடிக்கிறியா, ஒருத்தனுக்கு ஏதோ ஒரு கொடுக்கல் வாங்கல ஒருத்தனை அவமதிக்கிறியா, ஒருத்தனை உள்ள நோம்பு நடந்துட்டாய், கொஞ்சம் ஒரு வார்த்தை, ஏதோ ஒரு வார்த்தை மிஸ் ஆயிட்டு, ஆனா உள்ள நொந்துட்டான் இந்தா அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவன் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஒரு கொஞ்சம் சருகுதல், அம்மா அப்பா கிட்ட கொஞ்சம் பேசிட்டார், ஏதோ என்னம்மா ஏதோ ஒரு வார்த்தை, ஏதோ ஒரு அநாகரிகமான வார்த்தையை பாவிச்சிட்டான். அந்த நேரத்தில் அந்த தாயினுடைய கல்பு நோவு நொந்துட்டு இருந்தா அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த தாய் மன்னிக்காமல் உங்களுக்கு மன்னிப்பு இல்லை. உங்களோட சகோதரன் ஏதோ ஒரு ஆத்திரம், அவன் தவறே செஞ்சிருப்பான், கண்டபடி திட்டி அவன் ஒதுக்கி வச்சிருந்தது குடும்பத்திலிருந்து. ஏண்டா அவன் உள்ள அந்த நேரத்துல நொந்தா அவன் மன்னிக்காதவர் உங்களுக்கு மன்னிப்பு இல்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது நிரந்தரமான வாழ்க்கை இல்லை. வலல் ஆஹிரத்து கைருன் லக மினல் ஊலா. ஆஹிராவுடைய வாழ்க்கைக்கான பயிற்சி பட்டறை, இது நிரந்தரம் நினைச்சு கொள்ளாதீங்க. அது உணர்றது ஒரு பாக்கியம். இது நிரந்தரம் இல்லைன்னு உணர்ந்துட்டாண்டா அதுவே பாக்கியம். அது உணர வைப்பானாங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதம் கண்ணியமான மாதம், பாவங்களை விட்டும் தவிர்த்து கொள்ளணும். இந்த 10 அடைஞ்சும் என்னிடத்துல ஒரு மாற்றம் வரலேண்டா அல்லாஹ்விடத்துல கெஞ்சுங்க, சுஜூதுல கொடுங்க. யா அல்லாஹ், நான் பாவம் செய்யறேன், ஆனா உள்ளத்துல கவலை வருது இல்லை யா அல்லாஹ், என் வாழ்க்கையை மாற்றிடியா அல்லாஹ், பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் என்ன பாதுகாத்துடியா அல்லாஹ், இபாதத்துக்களை ஆர்வத்தை தாயா அல்லாஹ், தொழுகையில ஈடுபடுத்துறியா அல்லாஹ், தொழுகையில ஆர்வத்தை தாயா அல்லாஹ். கெஞ்சுங்க, அழுங்க, அல்லாஹ் இடத்துல தனிமையில அழுங்க, இன்னொரு மூலையை பிடிங்க, லைட் ஆஃப் பண்ணுங்க, அல்லாஹ்வோட பேசுங்க, பேசிக்கொண்டே இருங்க. அல்லாஹ் மன்னிப்பான், அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் இடத்துல ஒரு அடியான் கையேந்தினான்டா அல்லாஹ் லப்பைக் கட்டுவானா என்ன வாப்பா? ஒரு நோம்பாளி கையேந்தினாலும் அல்லாஹ் என்ன வாப்பா? ஒரு ஜாஹித் உலகத்துல பற்றற்றவன் கையேந்தினாலும் அதே மாதிரி. ஆனால் ஒரு பாவி கையேந்தினால் லப்பை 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 மூணு விடத்திலும் அல்லாஹ் சொல்லுவானா, என்ன வாப்பா உனக்கு என்ன தேவை? எங்கட பாஷையில சொல்றதா இருந்தா அல்லாஹ்வின் அடியார்களே, பாவிகளை விரும்புகிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அத்தாயிபு மினத் தம்பி கமன் லா தம்ப லஹு. ஒரு பாவம் செஞ்சு ஒருத்தன் திருந்திட்டான்டா, அவன் எவ்வளவு பெரிய பாவத்தாலியா இருந்தாலும் பரவாயில்ல, அவன் திருந்திட்டான்டா அவன் பாவமே செய்யாதவனை போல. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த மாதத்தை பாவங்கள் மன்னிக்கப்பட்டு கண்ணியமான முறையில கழிப்பதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிக்கட்டும். அது ஒன்றுதான் கேட்கணும். என்ன தெரியுமா? அல்லாஹ்வோட அருள் இருந்தா நிச்சயமாக நாங்க பாவங்கள் இருந்து விலகி இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவோம்.